Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த மசாலா கடலை, அதாவது கடலை பக்கோடா எப்படி ஈஸியாக செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அடிக்கடி பக்கோடா போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் ஒன்று ரெண்டு பேர் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஈஸியான மெத்தடை நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமே. ஏன்னா இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலா கடலை மிக்சிங் மெத்தடு கண்டிப்பாக இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இன்னைக்கே நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து காரக்கடலை, மசாலா கடலை, மசாலா பக்கோடா, கடலை பக்கோடா அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி கடலை பருப்பு நல்லா சுத்தமாக சூப்பராக பாக்கெட்டில் பச்சை நிலக்கடலை பருப்பு தான் வாங்கியிருக்கோம். இது வந்து நானூறு கிராம் வெயிட் எடுத்திருக்கோம். நானூறு கிராம் வெயிட்டில் தான் இன்றைக்கி நம்ம ஒரு கடலை பக்கோடா செய்ய போகிறோம். அது இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்ய போகிறோம். நல்லா இருந்தது. நானூறு கிராம் இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கடலை பக்கோடா பண்ணதுக்கு அந்த மசாலா மிக்சிங், அந்த மசாலா மாவு மிக்சிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவு வந்து இந்த மாதிரி சின்ன பவுலில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோம், தனி கடலை மாவு. அந்த ஒரு கப்பு கடலை மாவு உள்ளே போட்டு அதுக்கடுத்து ஒரு அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு அரிசி மாவு, தனி அரிசி மாவு, பாக்கெட் மாவு தான், பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, இதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு சோம்புத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சாதாரண தூள் தான் ஒரு டீஸ்பூனு. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மசாலா கடலைக்கு பொடியெல்லாம் மசாலாலாம் சேர்த்து மாவெல்லாம் சேர்த்து நல்லா இப்படி கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா கடலைக்கு மசாலா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து மசா இப்போ நம்ம மசாலா கடலைக்கு மசாலா மாவு ரெடி பண்ணியாச்சு. மசாலா மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து பூண்டு இஞ்சி தண்ணி நூறு எம்எல் வச்சுருக்கோம். அதாவது ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி இருபத்தஞ்சி கிராம் பூண்டு எடுத்து நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி நூறு எம்எல் தண்ணியில் நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம். இது பூண்டு இஞ்சி தண்ணி, இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கடலை பக்கோடா மிக்சிங் பண்ண போகிறோம். மிக்சிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அகலமான பாத்திரம், நல்லா கொஞ்சம் கூடுவையான பாத்திரம் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை விட சிறுசாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதில் நம்ம இங்கே இஞ்சி பூண்டு தண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக லேசாக அப்படி செதறி விடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு செதறி விட்டுட்டு லைட்டாக தான் இருக்கணும், ஒரு ரெண்டு ஸ்பூனு, அவ்வளோதான். இப்போ இங்கே நம்ம மசாலா மாவு வச்சுருக்கோம். மசாலா மாவில் கொஞ்சமாக எடுங்க, ஒரு அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு மேலே அப்படியே தூவி விடுங்க. இந்த அளவுக்கு தூவி விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே கடலை ரெடியாக வச்சுருக்கோம். நிலக்கடலை வச்சுருக்கோம். நிலக்கடலையே அப்படியே உள்ளே கொட்டிடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம கடலை உள்ளே சேர்த்தாச்சு. இந்த பேசனில் கடலை சேர்த்தாச்சு. மேலே மறுபடி நம்ம இஞ்சி பூண்டு தண்ணி இருக்குல்ல, ஒரு மூணு டீஸ்பூன் அப்படியே மேலே ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் நம்ம மசாலா வச்சுருக்கக்கூடிய மாவு அதையும் ஒரு கையளவு லேசாக மேலே தூவி விட்ருங்க. தூவி விட்டுட்டு அப்படியேவும் கையில் தூக்கிட்டு அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணணும், ரவுண்ட் பண்ணணும். அப்படியே ரவுண்ட் பண்ணோம்னா அந்த ஈரத்துக்கும் அந்த கடலையில் அந்த மசாலா மாவு நல்லா ஒட்டி வரும். அந்த ஈரம் இருக்கிற வரைக்கும் நல்லா இப்படி சுற்றி விடுங்க. நம்ம பார்த்தாலே தெரியும், ஒரு கோட்டிங்கு நல்லா நமக்கு அங்கங்கே லைட் லைட்டாக ஒட்டி இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த இஞ்சி பூண்டு தண்ணி லேசாக அங்கங்கே தெளித்து விடுங்க. மறுபடியும் ஒரு கை மாவு நல்லா அப்படியே லேசாக தூவி விடுங்க. ஏற்கனவே தண்ணி அதில் மிக்ஸ் ஆகிருக்குமா, அந்த மாவு போட்டோடனே மறுபடியும் இந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். ரெண்டாவது முறையாக கொஞ்சம் இஞ்சி பூண்டு தண்ணி சேர்த்து மாவு சேர்த்து நல்லா சுற்றி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், லேசாக மாவு மட்டும் ஒரு கை லேசாக போட்டு தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு அங்கங்கே ஒட்டி நின்றுக்கூடும். அதனால் கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கணும், தண்ணியும் சேர்த்துருக்கணும். இந்த மாதிரி நல்லா சுற்றி வரணும். அப்படியே நல்லா கோட்டிங்காக ஒட்டி இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரியும். அந்த கடலை மேலே ஒரு லேயர், ரெண்டு லேயர், மூணு லேயர்னு அப்படியே ஒட்டிக்கிட்டே வரும். அதில் கொஞ்சம் ஏற்கனவே இருக்குது, அந்த ஈரம் இருக்குது. அந்த ஈரம் இருக்கிறதுலேயும் மறுபடியும் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நம்ம அதை மறுபடியும் அப்படியே நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அஞ்சாறு ரவுண்டு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தண்ணி சேர்த்துருக்கோம். அஞ்சாவது ரவுண்டு. நீங்கள் அஞ்சாவது ரவுண்டு தான்ட்டா நமக்கு நல்லா கோட்டிங் ஆகணும். கூட ஒரு ரவுண்டு கூட நீங்கள் அதில் மாவு ஒட்டலைன்னா கூட ரவுண்டுக்குள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா ஒரு லேயர் நல்லா வந்து அந்த கடலையில் வந்து மசாலா மாவு நல்லா ஒட்டி வரணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நல்லா கடலை இப்படி வந்து நல்லா ரோல் பண்ணோம்னா சூப்பராக ஒட்டி வந்துடும். இப்போ மசாலா வந்து கடலையோடு ஒட்டி இருக்கணும். ஆனால் கடலை கடலையோடு ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அப்படியே நம்ம பொரிக்கணும். இப்போ நம்ம masala kadalai பொரிக்க போகிறோம். masala kadalai பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு சூடு வந்து ரொம்பலாம் ஆவி பறக்க இருக்க வேண்டாம், நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அடுப்பு வந்து அது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் அள்ளிக்கோங்க. அள்ளிட்டு மெதுவாக அந்த எண்ணெயில் இறக்குங்க. இது போல் இறக்கிட்டு அப்படியே மெதுவாக சாய்ச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உதிர்த்து விட்ருங்க. இப்போ எண்ணெயோட அளவுக்கும் எண்ணெயோட சூடுக்கும் தக்கன நம்ம உள்ளே சேர்த்துக்கணுமா. இப்போ ரெண்டாவது கரண்டி உள்ளே சேர்க்குறேன். இப்போ நல்லா உள்ளே வெந்து வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். அப்புறம் நம்ம கலந்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். உள்ளேயவும் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும்.
இப்போ நீங்கள் புதுசாக போடுறவராக இருந்தால் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பக்குவமாக பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சட்டுன்னு மேலேயும் கருகிரும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் உள்ளுக்கு இருக்க கடலையும் சேர்ந்து கருக ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம இதை பொரிச்சு எடுக்கணும். அப்பப்போ நீங்கள் அந்த எண்ணெயில் அந்த ஜல்லிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஆற்றி விட்டுக்கிட்டே இருங்க. அவனைத்தான் ஒன்று போல் வரும். இல்லைன்னா அந்த கொஞ்சம் வெயிட்டான கடலை இருந்துச்சுன்னா உள்ளே கிடந்துட்டு அது ஒரு பக்கமே வெந்துகிட்டு இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சலசலப்பு இந்த அளவுக்கு அடங்கின உடனே நம்ம அரிச்சு எடுத்துடலாம். கிட்டத்தட்ட அது ஒரு நாலு நிமிஷம் எடுக்கும் வேகிறதுக்கு. அது எண்ணெயோட சூடை பொறுத்து தான். அதனால் நீங்கள் கனெக்ட் பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ நம்ம மசாலா கடலையை ஒரு ரவுண்டு சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்த ரவுண்டு இது போல் நம்ம கொஞ்சமாக அப்படி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டு ரவுண்டாக எல்லாத்தையுமே பொரிச்சிட்டோம் நம்ம. அதாவது இந்த மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு பிரியாது. ஏன்னா சில நேரம் நம்ம மிக்சிங் மிக்சிங் பண்ணுறதுல வந்து மாவு வந்து சில நேரம் ஒட்ட மாட்டுக்கு அப்படியே பிரிஞ்சிருது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற அந்த ஒரு சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டைப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லா கடலையிலையும் அந்த நல்ல ஒரு கோட்டிங் அந்த மசாலா மாவு நல்லா ஒட்டி வந்துடும் இந்த மாதிரி. இப்போ இதையும் நம்ம சொன்ன அதே அளவுகளில் ஒரு நாலு நிமிஷம் நல்லா அதில் கவனமாக சூப்பராக பொரிச்சு நம்ம சொன்ன டயத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி மசாலா கடலை ஒன்றுக்கு ஒன்று ஒன்று கூட ஒட்டாது. நல்லா எல்லாமே தனித்தனியாக உதிரி உதிரியாக சூப்பராக masala kadalai தயாராகிருக்கு. இதை சாப்பிட்டு வைப்பா இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்குது. மசாலா கடலையை இந்த மெத்தடில் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த சில பிள்ளைங்கள்லாம் கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிடுவோமா வேண்டாமா, சாப்பிடுவோமா வேண்டாமா, அந்த மாதிரி கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுறவங்க இதை அப்படியே குண்டா குண்டான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா அருமையாகவும் இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு மசாலா கடலை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.